Hey guys, welcome to my channel. Yes, இந்த சுசுகி ஸ்பேசியா கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் லீசிங்கோட விற்பனைக்காக நிற்கிது. இது நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் அவர்கிட்ட கையில் நீங்கள் கேஷாக டவுன் பேமெண்ட்டாக எவ்வளோ கொடுக்கணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 19,95,000 ரூபாய் நீங்கள் அவர்கிட்ட கையில் டவுன் பேமெண்ட், அதாவது கேஷாக கையில் கொடுக்கணும். கொடுத்துட்டு மிச்சம் உங்களுக்கு 59 மாதத்துக்கு இன்னும் லீசிங் கட்ட வேண்டி இருக்குது. 59 மாதத்துக்கு எவ்வளோ படி கட்டணும்னு சொல்லிடலாம். நான் உங்களுக்கு ஃபுல்லாகவே இந்த வீடியோவில் சொல்லித்தரேன். வீடியோ நீங்கள் லாஸ்ட் வரையும் பாருங்கள். இந்த கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளோ கிலோமீட்டர் இப்போ வரையும், அதாவது நீங்கள் வீடியோ பார்த்து கொண்டிருக்க இந்த செகண்ட் வரையும் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குது, அப்புறம் இந்த காரில் என்னென்ன வசதிகள்லாம் இருக்குன்னு சொல்லித்தான் ஃபுல்லாகவே நம்ம இதை பார்க்க போகிறோம். ஒரு லைக்கை போட்டுட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Okay guys, welcome back to my channel. Yes, இது ஒரு சின்ன ஒரு எச்சரிக்கை பதிவாக இருக்கட்டும். என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நீங்கள் நம்ம ஃபேஸ்புக்கில் போடுறதா இல்லை டிக்டாக்கில் இல்லை யூடியூப்பில் போடுற வாகனங்களோ நீங்கள் அவங்களுக்கு கால் பண்ணி கதைச்சிட்டு எந்த விதமான அட்வான்ஸுமே பே பண்ணாதீங்க. என்ன சொன்னால் ஸ்ரீலங்காவில் இருக்கிற வெஹிக்கிள், நீங்களும் ஸ்ரீலங்காவில் இருக்கிறீங்கன்னு சொன்னால் நேராக போய் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிக்குன்னு சொன்னால் டீல் பண்ணி அட்வான்ஸ் பே பண்ணுங்கள். மற்றபடி நீங்கள் ஃபோனில் கதைச்சிட்டு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அனுப்பி பிறகு நீங்கள் லொஸ்ட் ஆகிட்டு பிறகு கமெண்ட் பண்ணாதீங்க. இந்த வெஹிக்கிளை நம்பி நான் அட்வான்ஸ் கொடுத்துட்டேன்னுலாம் சொல்லாங்க. நேராக போய் பார்த்து ஓகேன்னு சொன்னால் மட்டும் நீங்கள் பே பண்ணி வெஹிக்கிளை எடுக்க பாருங்கள். அதுவும் அட்வான்ஸ் கொடுக்குறது கொடுக்காது அது உங்களோட இஷ்டம். ஓகே, இந்த சுசுகி ஸ்பேசியா கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வரையும் 1,02,000 கிலோமீட்டர் இப்போ வரையும் ஓடி இருக்குது. 1,02,000 கிலோமீட்டர்ஸ் இப்போ வரையும் ஓடி இருக்குது. இது ஒரு ஹைப்ரிட், அப்புறம் குட் கண்டிஷனில் விற்பனைக்காக இருக்குது. 2015ஆம் ஆண்டு மேனுஃபேக்சர் பண்ணப்பட்ட, தயாரிக்கப்பட்டது. ஓகே, இப்போ நம்ம லீசிங் அமௌண்ட்டை பற்றி போவோம். கிளியராக பாருங்கள், நான் சொல்கிறேன். நான் ஃபுல்லாக டீட்டெயில்ஸாக உங்களுக்கு சொல்கிறேன், கேளுங்க. ஓகே, இந்த வெஹிக்கிள் நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்கிட்ட கையில் கொடுக்க வேண்டிய அமௌண்ட் 19,95,000 நீங்கள் கொடுக்கணும். நோட் பண்ணுறேன்னா நோட் பண்ணிக்கோங்க. இது பிறகு மிச்சம் நீங்கள் 59 மாதத்துக்கு லீசிங் காசு கட்ட வேணும் என்று சொல்லியிருந்தேன் ஸ்டார்டிங்கில். எவ்வளோ படி மாதம் கட்டணும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 1,26,000 படி உங்களுக்கு 59 மாதத்துக்கு நீங்கள் லீசிங் காசு கட்டணும். 1,26,000 படி 59 மந்த்துக்கு நீங்கள் லீசிங் இன்னும் கட்ட வேண்டி இருக்குது. ஓகே, அப்படி நீங்கள் 59 மாதத்துக்கு லீசிங் கட்டணும்னு பார்த்தா எவ்வளவு லீசிங் மட்டும் நீங்கள் கட்டி முடியும் போது டோட்டல் அமௌண்ட்டாக லீசிங் மட்டும் எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 74,34,000 ரூபாய் நீங்கள் லீசிங் மட்டும் இன்னும் கட்ட வேண்டி இருக்குது. 74,34,000 ரூபாய் லீசிங் மட்டும் கட்ட வேண்டி இருக்குது. ஓகே, அதோடு சேர்த்து நீங்கள் அவர்கிட்ட கையில் கொடுக்க வேண்டிய 19,95,000 ரெண்டையும் கூட்டினா தான் இந்த காருடைய மொத்த பெறுமதி வரும். ஓகே, இந்த லீசிங் காசு 74,34,000 ப்ளஸ் அவற்றை கையில் கொடுக்குற காசு 19,95,000 ரெண்டையும் கூட்டினீங்கன்னு சொன்னால் 94,29,000 இது உங்களுக்கு டோட்டல் ப்ரைஸாக வரும். இது நீங்கள் கட்டி முடியும் போது பார்த்தீங்கன்னு சொன்னால், அல்லது இதை ரெண்டையும் கூட்டி பார்க்கும்போது உங்களுக்கு இந்த வாகனத்தோட பெறுமதி 94,29,000 வருது. இதை வாகனம் வாகனம் விற்க இருக்கிறவங்க சொன்ன டீட்டெயில்ஸ் தான். உங்களுக்கு இதை விட அதிகமாக கேட்கணும்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுற நம்பர் தான். நீங்கள் நேரடியாக இந்த காரை யார் விற்பனை செய்திருக்கிறாங்களோ அவங்கள்ட்ட கால் பண்ணி நீங்கள் கதைக்கலாம். இன்னும் அதிகமாக டீட்டெயில்ஸை நீங்கள் கேட்கலாம். ப்ரோ என்ன ப்ரோ பிராண்ட் நியூவே இந்த ப்ரைஸ் தான் போகுது என்னச்சிங்கன்னு சொன்னால், எஸ் போகுதான். அதுக்கு நான் என்ன செய்கிறது? அவங்க சொல்கிற விற்பனைக்கு தார வைக்கல, நான் விற்பனைக்கு போடுறேன், அவ்வளோதான், மற்றபடி ஒன்றும் இல்லை. சரி, உங்களுக்கு ஓகேன்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். என்னன்னாலும் பரவாயில்ல, கமெண்ட் பண்ணுங்கள். கூட குறைவாக ப்ரைஸ்ன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இந்த வெஹிக்கிள் வேணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால் கமெண்டில் நம்பர் கேளுங்க, நம்பர் தாரன். நீங்கள் நேரடியாக கால் பண்ணி கதையுங்க. என்ன தான் புதிய வெஹிக்கிள்கள் இறக்குமதி ஆனாலும் பழைய வெஹிக்கிள் இப்போ வரையும் ப்ரைஸ் அவ்வளோ குறைஞ்ச மாதிரி இல்லை, பட் கொஞ்சம் குறைஞ்சதாக இருக்குது. பார்க்கலாம் ஃப்யூச்சரில் என்ன நடக்கும்னு சொல்லி. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொன்னால் மறக்காமல் இப்போ இருக்கா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இப்படி வாகனம் தேவைப்படுதுன்னு சொன்னால் மறக்காமல் இப்போ இருக்கா ஷேர் பண்ணிவிடுங்க.